ஓம் சாந்தி. அமைதி, சாந்தி, அப்புறமேட்டு நிம்மதி, இது மூணுக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்போ நம்ம வந்துட்டு நம்ம ஆத்மாவாக உணர்ந்து அந்த ஆத்ம திருப்தியில் இருக்கும் போது தான் சாந்தி அனுபவமாகும், சரிங்களா? சாந்தி வந்துட்டு நம்ம பிரம்மகுமாரிஸ் பிகேஸ் மட்டும்தான் வந்துட்டு உண்மையாலுமே அனுபவம் பண்ணுவாங்க. மற்றவங்க கலியுக ஆத்மாக்கள், பக்தி மார்க்கத்தில் இருக்கவங்க யாருமே வந்துட்டு சாந்தியை அனுபவம் பண்ண முடியாது. ஏன்னா சாந்திங்கிறது உள்ளேருந்து வர்றது, ஆத்ம திருப்தியிலேருந்து வர்றது. ஸோ சாந்திங்கிறது வந்துட்டு கலியுக ஆத்மாக்கள் பக்தி பண்ணுறவங்க இல்லை வந்துட்டு ஸ்பிரிச்சுவல்லையே இருந்தாலும் கூட குருமார்கள் இந்த கலியுகத்தில் இருக்கவங்க அவங்க கூட சாந்தி அனுபவம் பண்ண முடியாது. கொஞ்சம் அவங்க வந்துட்டு சோல், இப்போ சில பேர் சோல் பற்றிலாம் பேசுகிறாங்க, கொஞ்சோண்டு அவங்க அனுபவம் பண்ணலாம், கொஞ்சோண்டு அந்த சாந்தி அப்பப்போ அவங்களுக்கு வந்துட்டு போகும். ஆனால் உண்மையான சாந்தி நிலை அவங்களால எப்பயுமே அடைய முடியாது, பெர்மனண்ட்டாக அடைய முடியாது. ஆனால் அவங்க ஆத்மாவில் உணர்ந்து அதை யோகா பண்ணுறனால அவங்களுக்கு அப்பப்போ அந்த சாந்தி அனுபவம் ஆகிட்டு, ஆனால் அது பெர்மனண்ட்டாக அந்த திருப்திகரமான சாந்தி அவங்க எப்பயுமே முழுக்க முழுக்க அனுபவம் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு தான் இறைவன் கிடைச்சிருக்கிறாரு, அவர் தான் நமக்கு வந்துட்டு சாந்தினா என்ன, எப்படி அனுபவம் பண்ணுறது, ஏன் ஓம் சாந்தின்னு சொல்கிறோம். ஆத்மாவே ஒரு சாந்தி சுரூபமான ஆத்மா தான், உங்கள் குணமே அதை தான், அதை தவற விட்டனால தான் எல்லாமே நீங்கள் இழந்திருக்கீங்க. அதெல்லாம் சொல்லவும் தான் நமக்கே புரியுது, சரிங்களா? ஸோ சாந்திங்கிறது நம்ம டெய்லி மார்னிங் அமிர்த வேலை யோகா பண்ணுறது, அப்பப்போ மெடிடேஷன் பண்ணுறது, அப்புறம் உண்மையான ஆத்மா நிலையை சாந்தி தான், அதெல்லாம் உணர்ந்து சாந்தி நிலை அடையிறது தான் உண்மையான சாந்தி. சாந்தி நிலை அடைஞ்சாவே வந்துட்டு அதீதனிய சுகம் உங்களுக்கு அனுபவமாகும், சரிங்களா? ஏன்னா சாந்தி எங்கே இருக்கோ வந்துட்டு அங்கே எந்த ஒரு இடைஞ்சல் இடையூறு எதுவுமே வந்துட்டு நம்மளை தடுக்காது. நம்ம தாட் ப்ராசஸில் சொல்கிறேன், நம்ம எண்ணத்தால் புத்தியால் எண்ணமும் மனசும் புத்தியும் சமமாக இருக்கும். ஸோ ரெண்டுக்கும் சண்டை நடக்காது, சரிங்களா? அதாவது மனசு வந்துட்டு எதிரினா புத்தி வந்துட்டு ஒரு நல்ல சோல்ஜர்னால் மனசு வந்துட்டு இல்லை அப்படி இல்லை இப்படின்ட்டு அதை நெகட்டிவாகவும் சொல்லும் பாசிட்டிவாகவும் சொல்லும். அதை ஈக்குவல் பண்ணி நம்மளை ஸ்டெபிளைஸ் பண்ண தான் மெடிடேஷனு. அதில் நம்ம பண்ண பண்ண நம்ம சாந்தி அனுபவம் பண்ணுவோம். இன்னும் ஆழமாக போனால் சாந்தி எப்பயுமே அதை நிலச்சிக்கிட்டே இருந்தால் அதீந்திரிய சுகம் கூட அப்பப்போ அனுபவமாகும். அதை ஸ்டேபிளாக நம்ம வச்சுக்கிட்டால் எப்பயுமே அனுபவமாகும். சிவன் சொல்லியிருக்காரு, நீங்கள் எப்பயுமே அதீந்திரிய சுகத்தில் இருந்தால் தான் சொர்க்கத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்ம வருவோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு யோகா பண்ணணும்னு பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு நம்மளுக்கு அதீந்திரிய சுக அனுபவம் ஆகுது, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சாந்தி அனுபவம் ஆகுதா, அதெல்லாம் நம்ம யோசிக்கணும், சரிங்களா? ஏன்னா நம்ம பதவியை நம்மளே நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். போக போக இந்த போஸ்டிங் இந்த இதுக்கு தான் உங்கள் இதை நீங்கள் வந்துட்டு அது உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும், நான் இதுவாக தான் சத்தியுகத்தில் வரவேன்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான், சரிங்களா? அதை வந்துட்டு நம்மளே உணர்ந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு புருஷார்த்தம் பண்ணுறோம், நம்மளுக்கு எந்த அளவுக்கு சத்தியுகத்தில் போஸ்டிங் கிடைக்கும், நம்ம எந்த அளவுக்கு தகுதியுடைய ஆத்மா, அதெல்லாம் நம்மளே தீர்மானம் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, அடுத்து வந்துட்டு அமைதி. அமைதிங்கிறது சாந்திக்கு ஒரு முன்னாடி ஸ்டேஜ், சரிங்களா? அமைதிங்கிறது எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன்ஸ் பேஸ் பண்ணி இருக்கிறது. இப்போ வந்துட்டு ஒரு ரம்யமான இடத்துக்கு, நல்லா பச்சை பசேல்னு ஒரு சொர்க்கத்துக்கு போனால், இங்கே சில அந்த மாதிரி ஊட்டி அந்த மாதிரி சில காஷ்மீர் அந்த மாதிரிலாம் போனால், இல்லை நமக்கே வந்துட்டு ஒரு சிலு சிலுன்னு காற்றடிச்சா அந்த ஒரு அமைதி ஃபீல் ஆகும் பார்த்தீங்களா? டக்குன்னு வந்துட்டு போகிறது. இல்லை ரொம்ப சலசலப்பாக சஞ்சலம் இல்லாத அந்த ஒரு சவுண்ட் வைப்ரேஷன், எப்பயுமே ரொம்ப சவுண்டாக இருக்க பேஸ்லேருந்து கொஞ்சம் அப்படியே சாந்தமான எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன்ஸ் பேஸ் பண்ணி அந்த அமைதி கிடைக்குதுன்னா அது வந்துட்டு அமைதின்னு சொல்லுவோம். அது பேர் சாந்தி கிடையாது. சாந்திங்கிறது உள்ளே நம்ம ஆத்மாவால் அனுபவம் பண்ணுறது. அது அமைதிக்கும் சாந்திக்கும் வந்துட்டு ரொம்ப வேறுபட்ட வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? ஆத்மா வந்துட்டு சாந்தி அனுபவம் பண்ணால் வெளியில் இருக்க சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அது அஃபெக்ட் ஆகாது. எவ்வளோ தான் சவுண்ட் இருந்தாலும் தொந்தரவு பண்ணாலும் அது சாந்தியில் இருக்கும் போது டிஸ்டர்ப் ஆகாது. அதனால தான் யோகா பண்ணும்போது வெளியில் அவ்வளோ நாய்ஸ் இருந்தாலும் நல்லா யோகா பண்ணுறவங்க வந்துட்டு அந்த ஆழ்நிலை போகும்போது எங்களுக்கு எந்த சவுண்டுமே அஃபெக்ட் ஆகிறதில்ல. அந்த ஆழமான டீப் ஸ்டேஜ்க்கு போயிடுறாங்க. இதுதான், வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஸோ அமைதிங்கிறது எக்ஸ்டர்னல் பேஸ்டு. அப்போ எக்ஸ்டர்னல் பேஸ்டாக இருந்தால் நமக்கு வந்துட்டு ஒரு சில டைம் வந்துட்டு சவுண்டு அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில டைம் வந்துட்டு நல்லா என்விரான்மெண்ட்டே ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். காலையில் மார்னிங் எந்திரிச்சோன்னே நல்லா சில்லுன்னு இருக்கும், குளு குளுன்னு இருக்கும். அப்புறமேட்டு அதெல்லாம் வெளியில் பேஸ் பண்ணி நமக்கு எதை தர்றது அது வந்துட்டு அமைதி, சரிங்களா? இதுதான் சாந்திக்கும் அமைதிக்கும் உள்ள வித்தியாசம், சரிங்களா? நிம்மதிங்கிறது எப்படி சொல்லலான்னா, ஒரு ஆத்மா வந்துட்டு அந்த ஆத்மா தன்மையே இழந்துருச்சு. அதாவது ஃபுல்லாக தேக அபிமானத்தில் இருக்குது. அதாவது இப்போ எனக்கு நிம்மதியே இல்லை. இந்த கலியுகத்தில் வந்துட்டு நிறையா பேர் சொல்கிறாங்கல்ல, நிம்மதி கிடைச்சா போதும். அதாவது திரேதா யுகத்தில் கூட எனக்கு நிம்மதி கிடைச்சா போதும்னு சொல்ல மாட்டாங்க, அமைதி கிடைச்சா போதும்னு தான் சொல்லுவாங்க இந்த கலியுகத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஏன்னா அப்போ வந்துட்டு அமைதி அனுபவம் பண்ணுறாங்க, அப்பப்போ அமைதி கெடுதுன்னு அவங்களுக்கு தெரியுது. ஆனால் சாந்திக்கு போக முடியல, அதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் சாந்திக்கும் போக முடியல, அந்த அமைதி கெட்டு இப்போ நிம்மதியாவது இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ நிம்மதி கிடைக்கிறதே பெரிய விஷயமா ஆயிடுச்சு. ஏன்னா எங்கே போனாலும் நெகட்டிவ் வைப்ரேஷன், அடுத்தவங்க பேசுகிறது, அப்புறமேட்டு எங்கே போனாலும் சவுண்டு, எல்லாமே அந்த கலியுக வைப்ரேஷன், அப்புறமேட்டு சூழ்நிலை சுச்சுவேஷன் எல்லாமே மாறிடுச்சு. எல்லாமே இயற்கை தன்மையிலேருந்து செயற்கைக்கு மாறிடுச்சு. எங்கே போனாலும் ஒரு ஆர்டிஃபிஷியல் மாதிரி வந்துருச்சுல்ல. இப்போ பார்த்தா நல்லா பங்களா பங்களாவாக இருக்குது. ஆனால் வந்துட்டு நீங்கள் இந்த பங்களாவுக்கு போனாலும் வந்துட்டு ஒரு அமைதி கிடைக்காது. ஏதோ நிம்மதின்னு சொல்கிறாங்கல்ல, நிம்மதிங்கிறது அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறதுனா சம்திங் உண்மையான நிம்மதி வேறு. இப்போ கலியுக மக்கள் வந்துட்டு டெம்பரரியான நிம்மதியை அதுதான் நிம்மதி தருதுன்னு அவங்க பிடிச்சிட்டு அது பின்னாடி ஓடுறாங்க. இப்போ வந்துட்டு சொத்து சம்பாதிக்கிறது அதுதான் அவங்களுக்கு நிம்மதி தருது. அப்புறமேட்டு அது பின்னாடி ஓடினா அப்போ நிம்மதி கிடைக்கிறதே இல்லை. அப்புறமேட்டு நல்லா வசதியாக வாழ்கிறது, இல்லை வந்துட்டு 4 பேர்த்துக்கு முன்னாடி நம்ம பெருமையாக வாழ்கிறது, கௌரவத்தோடு வாழ்கிறது, இதெல்லாம் நிம்மதி கிடைக்கும்னு அது பின்னாடியே ஓடுறாங்க. இது போல் எல்லா விகாரத்தின் பின்னாடியும் ஓடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஓடுறது நிம்மதி கிடைக்கும்னு அது மூலமாக ஒரு எங்களுக்கு ஒரு பெருமை, கர்வம், ஒரு ஈகோ மாதிரி அதெல்லாம் கிடைக்கும்னு அது பின்னாடி ஓடுறது ஆசை மாதிரி. ஏன்னா ஆத்மா உண்மையான தன்மை அதுக்கு என்னன்னு தெரியல. ஸோ இதில் வெளியில் இருந்துட்டு இதில் எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், இதை அடைஞ்சிட்டா, இப்போ நான் குழந்தைக்கு வந்துட்டு ஒரு சாக்லேட் கொடுத்துட்டா அதுக்கு வந்துட்டு திருப்தியாக நிம்மதியாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் பிடிச்சிட்டு மனுஷன் வந்துட்டு பெரிய ஆளானாலும் வாழ்க்கை ஃபுல்லாக அதிலே ஓடுறனால எல்லாமே அவனுக்கு வந்துட்டு எல்லாமே ஓடி ஓடி நிம்மதியே இல்லாமல் போயிட்டான். உண்மையான நிம்மதி அவன் ஓடாமல் இருந்து அவனுக்குள்ளே ஆத்மாவாக இருந்து உணர்றது, அதுவே இழந்து ஒன்று கிடைச்சாதான் நிம்மதிங்கிற மாதிரி ஓடுறதுனால அவனுக்கு நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ ஒன்று கிடைக்கிறது மூலமாக அது மூலமாக நிம்மதின்னு ஓடிட்டுருக்குறாங்க. ஆனால் அப்பயும் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கிறதில்ல. ஸோ இதில் வந்துட்டு நான் 2 இது சொல்லியிருந்தேன். கலியுக மனுஷங்க இந்த மாதிரி எக்ஸ்டர்னலாக நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஓடிட்டுருக்காங்க ஒன்று பின்னாடி. அது பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அழகாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான் ஓடிட்டுருக்காங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இன்டர்னலாக போனால் நம்மளுக்கு நிம்மதி கிடைக்குதான்னா, அவங்க இப்போ வந்துட்டு போய் போய் இப்போ நிறைய சம்பாரிச்சவங்க, இப்போ நிறையா காசு பணம் வச்சுருக்கீங்க, அவங்ககிட்டலாம் கேட்டால் உங்கள்கிட்ட நிம்மதி இருக்கான்னு கேட்டால், இல்லை எனக்கு பெருசாக எதுவும் இல்லை, வாழ்க்கை வெறுமையாக தான் இருக்குது, அந்த மாதிரி ஒரு சில ஸ்டேஜில் அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் கொடுக்கறது இருந்தாலும் எனக்கு நிம்மதி கிடைக்கல அப்படின்னு அவங்களா உணர்றாங்க. இல்லை அதிகமாக படித்தாலோ, அதிகமாக பேர் புகழ் வாங்கினாலோ, பின்னாடி டிகிரி ஆட் பண்ணிட்டாலோ, எல்லாமே கூட படித்து மட்டும் அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கிறது இல்லை. ஏன்னா வந்துட்டு அவங்க இதெல்லாம் கிடைக்கும்னு தேடி ஓடினாலும் அது கிடைக்கிறது இல்லைன்னு கடைசியில் அவங்க உள்ளே உணர்றாங்க. வெளியோட்டமாக அது வந்துட்டு ஒரு சின்ன இது வந்துட்டு வெளிப்புறமான விஷயம் அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு ஓடுறாங்க. ஆனால் அதுவும் கிடைக்கிறது இல்லை. இப்போ வந்துட்டு அது யோசிக்க ஆரம்பிக்கும் அந்த ஆத்மா, இவ்வளோ தூரம் ஓடணுமே, நமக்கு எதாவது கிடைச்சிச்சா, அந்த மாதிரி யோசிப்பாங்க, கண்டிப்பாக யோசிப்பாங்கல்ல. ஸோ வந்துட்டு அப்பயும் கிடைக்கலன்னு உணர்ந்து உள்ளே வந்துட்டு சரி இதுதான் காரணம், வெளியிலேருந்து தேடினா நிம்மதி இல்லை, நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில் திருப்தியாக வாழ்கிறோமோ அதுதான் நிம்மதி தரும்ன்ட்டு அவங்க உள்ளுக்குள்ளேயே சிந்தனை செஞ்சு கொஞ்சம் அவங்க வாழ்க்கையை மாற்றத்தை கொண்டு வந்து உள்முகமாக போனால் அப்போ அந்த ஆத்மா கொஞ்ச நாளைக்கு நிம்மதி ஃபீல் பண்ணலாம். ஸோ அது இன்னும் ஆழமாக போக போக நிம்மதி, அமைதி, சாந்தி, அது மூலமாக தான் ஆத்மா ஸ்டேஜஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு நிம்மதினா அதை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன் நிம்மதியே நம்ம அப்பப்போ வந்துட்டு நம்ம சாந்தியே அனுபவம் பண்ணால் கூட, ஒரு சில டைம் அதீந்திரிய சுகமே அனுபவம் பண்ணால் கூட நம்மளுக்கே வந்துட்டு ஒரு சில டைம் அமைதி கெட்டுற மாதிரி இருக்கும். நிம்மதியே கூட சில டைம் இல்லாத மாதிரி இருக்கும். ஏன் அதுக்கெல்லாம் காரணம்னா, நம்மளும் கலியுகம் 63 ஜென்மம் கலியுகத்தில் திரேதாயுகத்துலேயும் வாழ்ந்திருக்கோம், கலியுகத்துலேயும் வந்திருக்கோம் இந்த கடைசி ஜென்மம் வரைக்கும். ஸோ நம்மளுக்கும் அந்த சமஸ்காரம் தான் இருக்குது. ஸோ வந்துட்டு நம்மளே சில டைம் நிம்மதியே இல்லை நிம்மதியே இல்லைன்னு சில டைம் நம்ம யோசிச்சுட்டு புலம்பிகிட்டு இருப்போம். என்ன தான் அமிர்த வேலை எழுந்திரிச்சு செஞ்சாலும். அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்துட்டு ஒரு வேலை முடிக்கணும்னா அது வந்துட்டு அந்த வேலை செய்யறதுக்குள்ளேயே நம்ம 1008 தடவை புலம்புவோம். ஓ, இந்த வேலை இருக்குது, அதை செஞ்சு முடிச்சிடணும், இதுக்கடுத்து இதை செய்யணும், அப்படி இப்படின்னு நிறையா பிளான் பண்ணுவோம். ஸோ இப்போ என்ன இங்கே நிம்மதி கெடுது, சரிங்களா? நிம்மதி கெடுறனால அமைதி கெடுது, அமைதி கெடுறனால சாந்தி கெடுது, சாந்தி கெட்டால் நம்ம அமிர்த வேலை பக்காவாக பண்ண முடியாது. ஸோ அதீந்திர சுகமும் கெடுது, சரிங்களா? ஸோ எல்லாமே வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த அமைதி ஸ்திதியில் இருந்துட்டு அது தானாக செய்யணும். சிவன் சொல்லுவார், அவர் வந்துட்டு நான் எதுவுமே பிளான் பண்ணிலாம் செய்யறதில்ல. அவர் மேலேருந்து கீழே வந்து நம்மளுக்கு முரளி எடுத்தாலும் அவர் சில ஆத்மாஸ் வந்துட்டு கேட்டிருக்காங்க. சிவன் வந்துட்டு கீழே ஒரு 50 இயர்ஸ் பேக் வந்துட்டு நீங்கள் பிளான் பண்ணிட்டு அப்புறமேட்டு வருவீங்களான்னு கேட்டிருக்காங்க சில பிகேஸ் வந்துட்டு அந்த காலத்தில் இருந்தவங்க. இல்லை, நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே யோசிக்க மாட்டேன், எனக்கு நான் பாட்டுக்கு இருப்பேன், நான் பாட்டுக்கு சாந்தியில் இருப்பேன், எனக்கு திடீர்னு டச் ஆகும், நான் பாட்டுக்கு வந்துட்டு லெசன் எடுத்துட்டு நான் பாட்டுக்கு மேலே போயிடுவேன். ஸோ அவருக்கும் நமக்கும் இதுதான் வித்தியாசம். நம்ம பாருங்கள் எத்தனை புலம்பல் புலம்புறோம், சரிங்களா? ஸோ இதுதான் வித்தியாசம், ஓகேங்களா? ஓம் சாந்தி.